விருதுநகர் தேர்தல் ஆணையத்தில் வாக்குச்சாவடியில் 3 மணி வரை இருந்த பாலாஜி விஜயபிரபாகரன் அவர்களும் அங்கே அதற்கு அடுத்து நடந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சுட்டு பிரச்சனைகளை இது பண்ணாங்க. நேற்று நடந்த கொடுமைகள் மாதிரி இது வரைக்கும் நான் எந்த இதுலேயும் நடந்தது கிடையாது. நான் எம்பியாக இருந்திருக்கிறேன், மற்றபடி எம்எல்ஏ எல்லாமும் இருந்திருக்கிறேன். இருந்தும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இது வரைக்கும் நடந்தது கிடையாது. எந்த ஒரு செய்தியிலையும் எந்த ஒரு நியூஸ்லையும் அன்றைக்கி நான் அது போடலை. இப்படி பண்ணது அவங்க விஜயபிரபாகரன் வந்து ஒரு நிலை முன்னிலை வருவார், கொஞ்சம் பின்ன வருவார். பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவர் தான் வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி வாக்குகளை தடுத்து இது மேலதிகாரிகள் யாராவது இருக்காங்க இல்லை மேலிடத்துலேருந்து சொல்கிறாங்களான்னு தெரியல. தேர்தல் ஆணையமே இப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பேட்டியில் இப்போ சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி மறு வாக்குப்பதிவு வந்து நடத்த வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் நடத்தினா மாணிக்கத்தாகர் இந்த மாதிரி பண்ணது வன்மையாக கண்டிக்கிறோம். மற்ற எங்கள் அதிகாரிகள் எல்லோரும் மேலிடத்தில் கேட்டுட்டு கட்டாயம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க செய்தோம். மறு வாக்குப்பதிவு நடத்தியே ஆகணும் என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்லியுள்ளார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயுமே நடந்தது கிடையாது. மேலே யார் இருந்து இப்படி பண்ணுதான்னு தெரியல. இப்படி ஒரு சம்பவம் அது இரவு வரை இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த சம்பவம் சூழ்ச்சி மூலம் பண்ணியிருக்காங்க. மறு வாக்குப்பதிவு பண்ண வேண்டும், மறு வாக்குப்பதிவு பண்ண வேண்டும் என்று ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பேட்டியில் கூறியிருக்காங்க. கட்டாயம் இது நடக்கணும். ஏன்னா இப்படி ஒரு வெற்றி அவனுக்கு தேவையில்லை.